Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித இசிதோர் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனித இசிதோர் என்பவர் விவசாயிகளுடைய பாதுகாவலராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அன்புமிக்கவர்களே, ஸ்பெயின் தேசத்தில் மேட்ரிட் என்று சொல்லப்படுகிற இடத்துல 1070வது ஆண்டு இவர் பிறந்தார் என்றும், சாதாரண ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்த இவர் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் தாட்சியிலும் வளர்கிறார். இவருக்கான அந்த திருமண வயது வருகிற நேரத்தில் இவருக்கு மரியா என்கிற பெண்ணை மணம் முடித்து வைக்கிறார்கள். இவருடைய திருமணத்தின் ஆசீர்வாதமாக ஒரு ஆண் குழந்தையை இறைவன் இவர்களுக்கு வரமாக கொடுத்தார் என்றும், இவர்கள் இருவரும் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த குழந்தை தவறி அருகில் இருந்த ஒரு கிணற்றில் விழுந்த பிறகு இருவரும் உருக்கத்தோடு கடவுளிடத்தில் மன்றாடி ஜெபிக்க அதிசயத்தக்க விதமாக தண்ணீர் மேலே எழும்பி அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டதாக இவர்கள் இருவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த புதுமைக்கு நன்றி கடனாக இந்த கணவன் மனைவி இருவருமே கடவுளிடத்துல ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார்கள். இனிமேல் நாங்கள் இருவரும் புனிதத்தில் வாழ்வோம், எங்கள் இருவருக்கு இடையே இருந்த அந்த தாம்பத்திய உறவை காணிக்கையாக கொடுக்கிறோம் என்று தனித்தனி வீடுகளில் வசிக்க ஆரம்பிக்கிறார்கள். புனிதத்தில் இவர்கள் இருவரும் வளர்ந்தார்கள் என்றும், இதற்கிடையில் சில ஆண்டுகள் கழித்து இயற்கையான முறையில் அந்த குழந்தை மரணித்ததாகவும், அதற்கு பிறகு இவர்கள் இருவருமே மிக புனிதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் இறக்கும் வரையில் அப்படி என்று இவர்களுடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, புனித இசிதோர் அங்கே இருந்த ஒரு நிலச்சுவார்ந்தார், ஒரு பணக்காரர் இடத்துல வேலை செய்கிற நேரத்தில் விவசாயியாக பணிபுரிகிறார். பல நேரங்களில் இவர் கடுமையான உழைப்பாளியாக இருந்தாலும் எல்லா நாட்களிலுமே காலை நேரத்தில் திருப்பலிக்கு சென்று திருப்பலியில் பங்கு பெற்று திவ்ய நற்கருணையை உட்கொண்டு ஆராதனையோடு திரும்பவும் வயல்வெளிக்கு வருகிறதை பார்த்த சக ஊழியர்கள் இவரை பற்றி அந்த வீட்டு உரிமையாளரிடத்துல ஒரு தவறான செய்தியை சொல்லுகிறார்கள். இசிதோர் கோயிலுக்கு போகிற வேலையாக தான் இருக்கிறார் ஒழிய வேலையே செய்வது கிடையாது நிலத்தில் அப்படி என்று. இதை கண்காணிக்க விரும்பிய அந்த வீட்டு உரிமையாளர் அதிகாலையில் எப்பொழுது இசிதோர் எழுந்திருக்கிறார் என்று பார்த்து இசிதோர் ஆலயத்திற்கு செல்வதையும், இசிதோர் ஆலயத்திலிருந்து திரும்பி வருகிற அந்த நேரத்தில் அந்த பணக்காரருடைய நிலத்தில் வானதூதர்கள் இசிதோருக்காக நிலத்தை பண்படுத்தி கொண்டிருந்த ஒரு காட்சியையும் கண்டு இசிதோர் மீது மிகுந்த மரியாதையை கடைசி வரையில் வைத்திருந்தார் அந்த வீட்டு உரிமையாளர் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, ஆண்டவருக்காக நாம் நேரத்தை ஒதுக்கிற பொழுது ஆண்டவர் நம்முடைய கடமைகளை நிறைவேற்ற வானதூதர்களை அனுப்புவார் என்பதற்கான சான்று தான் புனித இசிதோர் அவர்களுடைய வாழ்வு. இவருடைய இறப்பிற்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து இவருடைய உடல் அழியாத வரத்து பெற்றிருந்த ஒரு காரணத்தினாலும், இவருடைய கல்லறையில் பல புதுமைகள் நடந்த ஒரு காரணத்தினாலும் இவர் கூடிய விரைவிலேயே புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, புனிதத்துவம் என்பது கற்றவர்களுக்கும் குருக்களுக்கும் அல்லது ஆடம்பரமான குடும்பங்களில் வாழ்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல. புனிதத்துவம் என்பது சாதாரண அன்றாட காட்சிகளுக்கு கூட புனிதத்துவம் எவ்வளவு முக்கியமானது, புனிதத்துவத்தை எவ்வாறு அடையலாம் என்பதற்கான சான்று தான் இந்த விவசாயிகளினுடைய பாதுகாவலர் புனித இசிதோர். அவருடைய பரிந்துரையால் நம்முடைய குடும்பங்களில் பெற்றோர்கள், பிள்ளைகள், முதியவர்கள் எல்லோருமே புனிதத்தில் வளர வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்னைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு தந்தைக்கு 4 மகன்கள். அவர் இறப்பதற்கு முன்பாக தன்னுடைய மகன்களுக்கு ஒரு முக்கியமான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்க விரும்பி அந்த 4 மகன்களையும் அழைத்து அவர் என்ன செய்கிறார், ஒரு 5-6 குச்சிகள் அதை எல்லாத்தையுமே ஒரே கட்டாக கட்டி அந்த மகன்கள் வந்த பிறகு முதல் மகனிடத்தில் கொடுத்து, இந்த சேர்த்து கட்டப்பட்டு இருக்கிற இந்த குச்சிகளை நீ ரெண்டாக முறிக்க முயற்சி செய்ய என்று சொன்னாராம். 5-6 குச்சிகள் ஒன்றாக இருந்த அந்த கட்டை அந்த மகன் உடைக்க முயற்சி செய்கிறான். 5-6 குச்சிகள் ஒன்றாக கட்டப்பட்டிருந்ததால் மகனால் அதை இரண்டாக உடைக்க முடியவில்லை. இரண்டாவது மகனிடத்தில் முயற்சி செய்ய சொல்லுகிறார். மூன்றாவது, நான்காவது, 4 மகன்களும் தனித்தனியே ஒன்றாக கட்டப்பட்டிருந்த அந்த குச்சிக்கட்டை அவர்கள் உடைக்க சொன்னபோது அவர்களால் முடியவில்லை. தந்தை மறுபடியும் ஒன்றாக சேர்த்து கட்டப்பட்டிருந்த அந்த குச்சிகளை பிரித்து ஒவ்வொரு மகனிடத்திலும் ஒரு குச்சியை மட்டும் தனியாக கொடுத்து இப்பொழுது உடையுங்கள் என்று சொன்னாராம். ஒவ்வொரு மகனும் மிகவும் சுலபமாக அந்த குச்சை உடைத்து விட்டார்களாம். அப்பொழுது அந்த தந்தை சொன்னாராம், நீங்கள் நால்வரும் இந்த குச்சி ஒன்றாக கட்டப்பட்டிருந்தது போல ஒற்றுமையாக ஒரே மனதோடு ஒரே சகோதரர்களாக வாழ்கிற பொழுது உங்களுடைய பலத்தை யாராலும் அசைக்க முடியாது. ஒற்றுமை உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தரும். ஆனால் நீங்கள் தனி குச்சிகளாக பிரிக்கப்பட்டு விட்டீர்கள் என்றால், தனித்தனியாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களை ஈஸியாக எளிதாக எல்லோரும் உடைத்துவிட முடியும் அப்படின்னு சொல்லி ஒற்றுமையின் மேன்மையை தன்னுடைய மகன்களுக்கு எடுத்து சொல்லி அந்த தந்தை இறந்தாராம். அன்புமிக்கவர்களே, இந்த நிகழ்ச்சியை நான் சொல்வதற்கான காரணம், இன்றைக்கு முதல் வாசகத்திலும் நற்செய்தி வாசகத்திலும், முதல் வாசகத்தில் எபேசு நகர மக்களுக்கு திருத்தூதர் பவுல் பிரியா விடை செய்தியை சொல்லுகிறார்.
நற்செய்தியில நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வானத்தை அண்ணாந்து பார்த்து தந்தையிடம் செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களுக்காக இன்னைக்கு அவர் உருக்கமாக ஜெபிப்பதை நற்செய்தி வாசகமாக நம்ம பார்க்கிறோம். நற்செய்தி வாசகத்தினுடைய சாராம்சம் அல்லது நற்செய்தி வாசகத்தினுடைய மைய கருத்து என்னவென்று பார்த்தோம் என்றால், தந்தையே, நாம் ஒன்றாக இருப்பது போல இவர்களும் ஒன்றாக இருக்க வேண்டும், இருக்கட்டும் அப்படி என்று, நாம் ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி நமக்காக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையாகிய இறைவனிடத்தில் உருக்கமாக ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை தான் நற்செய்தி வாசகமாக நம்ம பார்க்கிறோம். அதற்கான காரணத்தையும் கூறுகிறார். இவர்கள் மண்ணுலகை சார்ந்தவர்கள் அல்ல, உம்மை சார்ந்தவர்கள், விண்ணுலகை சார்ந்தவர்கள் அப்படி என்று இந்த மண்ணுலக வாழ்வில் நாம் மனிதர்களாக வாழ்ந்தாலும் நமக்குரிய உண்மையான உரிமை சொத்து என்பது விண்ணுலகத்தில் தான் இருக்கிறது. அந்த விண்ணுலகத்தை உரிமை சொத்தாக பெறுகிற வரையில் நாம் கடவுளுக்கு சொந்தமானவர்கள். எப்படி தந்தை, மகன், தூய ஆவி ஒன்றாக இருக்கிறார்களோ அதே போல நீங்களும் நானும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு பங்கிலும் ஒற்றுமை உள்ளவர்களாக, ஒரே சிந்தனை உள்ளவர்களாக, ஒரே மனதுடையவர்களாக, ஒரே அன்புடையவர்களாக, ஒரே இரக்கமுடையவர்களாக வாழ வேண்டும் என்கிற முதல் செய்தியைத்தான் இறைவன் நமக்கு தருகிறார். ஆகவே அன்புமிக்கவர்களே, இயேசுவின் பிள்ளைகளாய் ஒற்றுமை உடையவர்களாய் வாழ இன்றைக்கு இறைவனிடத்துல மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.